அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு டேஸ்டான உடச்சக்கடலை உருண்டை அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: உடச்சக்கடலை இரநூறு கிராம், நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க. வெல்லம் நூறு கிராம், நான் அரை கப்பு எடுத்திருக்கேன். நெய் வந்து ஒரு ஸ்பூனுங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாம் வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சுங்க. நான் ஒரு வாணல் வச்சுருக்கேங்க. நாம் இதில் வெல்லத்தை நல்லா வடிகட்டிக்கலாம். நல்லா வடிகட்டிக்கோங்க. ஏதாவது மண் தூசி ஏதாவது இருந்தால் வந்துடும். வெல்லம் நல்லா கரைஞ்சி பாகுப்பதம் வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரணும். உருட்டு பதம் வரணுங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் உடச்சக்கடலை சேர்த்துடலாம். உடச்சக்கடலை பார்த்தீங்கன்னா நான் இடித்து சேர்த்துருக்கேன். ஒன்று பாதியமாக இடிச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உடச்ச கடலையை மிக்சியில் மட்டும் போட்டு அரைக்காதீங்க. இப்போ நாம் நெய் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாம் இதை நெய் தடவின தட்டில் மாற்றிக்கலாங்க. நான் தட்டுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ நாம் இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உருண்டை பிடிக்கும் போது கையில் அரிசி மாவு இல்லாட்டினா நெய் இது மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். டேஸ்டான உடச்சக்கடலை உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.